வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே அந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட இடமானது ஒரு தேநீர் கடை போல காட்சியளித்ததாகவும் அங்கே குண்டர்கள் போன்றும் ரவுடிகள் போன்றும் செயற்படுகிறார்கள் என்கின்ற விடயங்களையும் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருந்தார். வந்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது பேர், நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தாலும் முப்பத்தி ஒன்பது பேர் வருகை தந்திருந்தார்கள். அவர்களிலே துணை வேட்பாளர்களாக, அதாவது ஒரு சிலரை வெல்ல வைப்பதற்காக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அங்கே அநாகரிகமான முறைகளிலே நடந்து கொள்வது அவதானிக்க முடிந்ததாகவும், ஒழுக்கம் மக்களால் சொல்லப்படுகின்றதுக்கு முன்னதே நாம் அவற்றை கடைபிடிக்க வேண்டும் எனவும் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களுக்கு இன்றைய தினம் பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அதே போல சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிடுகிறார் முன்னாள் ஜனாதிபதி, மன்னிக்கவும் இந்நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிடுகிறார். இவர் முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்சவை ஞாபகப்படுத்துவதற்காக இந்த சின்னத்தை எடுத்திருக்கிறாரா என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற அதே நேரத்திலே சங்கு சின்னத்திலே தமிழ் பொது வேட்பாளர் போட்டியிட இருக்கிறார். இவருக்கு ஆறு லட்சம் வாக்குகளை நாம் எதிர்பார்க்கிறோம் குறைந்ததென திரு விக்னேஸ்வரன் அவர்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே தேர்தல் பிரச்சாரங்களிலே பொய்யான பிரச்சாரங்களுக்கும் ஏனையவர்களை களங்கப்படுத்தும் நோக்கத்திலே செய்யப்படுகின்ற பிரச்சாரங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டதான விடயங்கள் சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே இந்த தேநீர் கடை விவகாரம் தொடர்பாக இன்றைய உதயன் பத்திரிகையின் முச்சந்தி முரளியும் கருத்து பதிவு செய்திருக்கிறார். இப்ப கோப்பி கடை தான் போக போக இறைச்சி கடை ஆயிரும் தான் பயமாக கிடக்கின்று அவரும் பதிவு செய்திருக்கிறார். எனவே இந்த செய்திகளோடு தான் இன்றைய பத்திரிகை செய்தியை நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களால் வேட்புமனு சமர்ப்பிப்பு என்கின்ற விடயமாக தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்காக கட்டுப்பணம் செலுத்திய நாற்பது வேட்பாளர்களிலே முப்பத்தி ஒன்பது பேர் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். அவர்கள் முப்பத்தி ஒன்பது பேரும் தேர்தலிலே போட்டியிட தகுதி பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது பல விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்துள்ளது. முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தேர்தலிலே போட்டியிட தகுதி பெற்றிருக்கிறார்கள். நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த நிலையில் சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட முப்பத்தி ஒன்பது பேர்களிலே மூன்று வேட்ப வேட்பு மனுக்கள் மீது ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை மூன்றும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நீதியான முறையிலே தேர்தலை நடத்துவதற்கு சுயேட்சைகள் ஒத்துழைக்க வேண்டும். சமூக வலைத்தளங்களூடாக தவறான மற்றும் வெறுப்பூட்டும் சித்தரிப்புகளுடனான பிரச்சாரங்களை மேற்கொள்வதை பொதுமக்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு வேட்பாளருக்கு மாத்திரம் விசேட சலுகை வழங்கும் ஊடகங்கள் தொடர்பிலே அவதானம் செலுத்தப்படும். வேட்பாளர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தேர்தல் பரப்புரைகளுக்கு பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் ஆகியவற்றை பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளவும் அங்கே கோரப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாகவும் தரப்பட்டிருக்கின்றன. முன்பக்க செய்திகளிலே மீண்டும் ஒற்றையாட்சி தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. திட்டமிட்டு சில வாக்குகளை தமக்கு பெறாமல் இருப்பதற்கும் சில வாக்குகளை ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்குவதற்கும் அதே நேரத்தில் எதிர்காலத்துக்காக ஒரு இனத்தோஷத்தை உருவாக்குதல் என்கின்ற தொனிப்பொருளிலே செயல்படுவது போன்று பல்வேறு விடயங்கள் இப்பொழுது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அவற்றை மக்கள் இனங்காண வேண்டும். ஒற்றையாட்சியை பாதுகாக்க தயார் பெரமுனவின் வேட்பாளர் நாமல் அறிவிப்பு என்கின்ற செய்தி முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. ஒற்றையாட்சியை பாதுகாத்தவாறு நாட்டுக்கு பொருத்தமான பொருளாதார மற்றும் சமூக மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு பொதுஜன பெரமுன தயாராகி உள்ளது என்று அந்த கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். கோப்பி கடை போன்று தேர்தல் ஆணைக்குழு என்கின்ற தலைப்போடு கட்டமிடப்பட்ட செய்தியாக செய்தி தரப்பட்டிருக்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கையின் போது தேர்தல் ஆணைக்குழு ஒழுக்கம் கட்டுப்பாட்டை பேண தவறிவிட்டதாக தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே தபால் வாக்களிப்பு செப்டம்பர் நான்கு தொடக்கம் ஆறு வரை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் நான்காம் தேதி தொடக்கம் ஆறாம் தேதி வரை இடம்பெறும் என தேர்தல் ஆணையாளர் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருப்பதாகவும் தேர்தல் ஆணையாளர் அறிவித்திருப்பதாகவும் அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் நாடாளுமன்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று கூடும் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் அமர்வை இருபத்தொராம் தேதி புதன்கிழமை மாத்திரம் கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்த்தன தலைமையிலே கூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலேயே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. டம்மி வேட்பாளர்களை தடுக்க கட்டுப்பணத்தை உயர்த்துங்கள், கமன்வில மீண்டும் வலியுறுத்து என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே போலியான வேட்பாளர்களை தடுக்க வேண்டுமாயின் தேர்தல் கட்டுப்பணத்தினை அதிகரிக்க வேண்டும் என உதய கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் பல விடயங்கள் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே இது ஒரு பொதுமக்களுக்கான சேவை ஆற்றுகின்ற ஒரு விடயம். இந்த சேவைக்காக அனைவரும் கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என்கின்ற அல்லது கட்டணத்தை உயர்ந்த அளவிலே செலுத்தப்பட வேண்டும் என்ற அவரது கோரிக்கை மிக சாதாரணமான மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கையாகவே இருக்கிறது. இதே நேரத்திலே சுய நிர்ணய உரிமை தமிழர்களுக்கு உண்டு என ஜனாதிபதி வேட்பாளர் ஜெயசூரிய தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு சுய நிர்ணய உரிமை உள்ளது, இதனை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அவர் மக்கள் மத்தியிலே பிரபலமாகாத ஒருவராக இருக்கின்ற பட்சத்திலே அவருக்கான தமிழ் மக்களுடைய வாக்கு அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. அதே நேரத்திலே குறிப்பாக பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். எனவே அவருக்கு மக்களுடைய வாக்குகள் போக இருக்கிறது. எனவே அதிலே குறிப்பிட்ட அளவு ஜனாதிபதிக்கு திரும்பும் அல்லது எதிர்க்கட்சி தலைவருக்கு திரும்பும் என்கின்ற விடயங்களும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே மயக்க மருந்து நிபுணரை இடமாற்ற நெருக்கடி, பருத்தித்துறை மருத்துவமனையிலே சத்திர சிகிச்சை முடங்கும் அபாயம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையிலே கடமையாற்றி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு மயக்க மருந்து நிபுணரை இடமாற்றம் செய்யுமாறு வடக்கு மாகாண சுகாதார அமைச்சிடம் இருந்து அங்கே அழுத்தம் பிரயோகிக்கப்படுவதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உயர் மட்டத்திலிருந்து கடுமையான நெருக்கடிகள் அங்கே வழங்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வடமராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலே வசித்து வருகின்ற பெருமண்ணிக்கான மக்களின் மருத்துவ தேவைகளை நிறைவு செய்து வருகின்ற பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையிலே கடமையிலே இருக்கின்ற மயக்க மருந்து நிபுணரை தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு இடமாற்றுமாறு பருத்து பருத்தித்துறை மருத்துவமனை அத்தியட்சகர் வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் தரப்பிலிருந்து கடும் நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மருத்துவத்துறையில் இருக்கின்ற தவறுகள் வெளிக்கொணரப்படுகின்றன, அது சார்ந்து அதிகமாக பேசப்படுகிறது. எனவே இது ஒரு ஆரோக்கியமான பாதைக்கு செல்கிறது என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் புடைசூழ மன்னார் மடு திருவிழா நேற்று பக்தி பூர்வம் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் மறை மாவட்டத்திலே அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க மருதமடு அன்னையின் ஆவணி பெருவிழா லட்சக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நேற்று பக்தி பூர்வமாக இடம்பெற்றதாக அந்த செய்தி மேலும் விரிவாக செல்கிறது. இதே நேரத்திலே துக்கப்படுவோரே வதைக்க இது ஒன்றும் கொழும்பல்ல, இனப்படுகொலை தூபிக்கு கனடிய மேஜர் பேட்ரிக் ஆதரவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது துக்கப்படுபவர்களை கொடுமைப்படுத்துவதற்கு இது ஒன்றும் கொழும்பல்ல என கனடிய சிங்கள மக்களிடம் பிரதமர் அதாவது பிரம்டன் நகர மேஜர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலையில் கொல்லப்பட்டவர்களுக்காக பிரம்டன் நகரிலே பொது நினைவு தூவி அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த நினைவு தூவி அமைக்கப்படக்கூடாது என வலியுறுத்தி ஸ்ரீலங்காவின் தேசிய கொடிகளை ஏந்தியவாறு சிங்கள கனேடியர்கள் நேற்று முன்தினம் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அந்த போராட்டக்காரர்களுக்கு இவ்வாறு பதிலளிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கனடா விடுதலை புலிகளுக்கு எதிரான தனது தீர்மானங்கள் சிலவற்றையும் நிறைவேற்றியிருக்கிறது. அதனை இலங்கை அரசு வரவேற்கிற வரவேற்றிருக்கிறது. அதனை ஏனைய பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்க்க முடியும். எனவே இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பொய் பிரச்சாரங்களுக்கு தடை, தேர்தல் விதிமுறைகள் கடுமையாக அமுல், தேர்தல் ஆணைக்குழு தலைவர் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி வரை வாக்களிப்பு முடியும் வரை அனைத்து தேர்தல் விதிமுறைகளும் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் மேலும் விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது.
எனும் செய்திகளிலே, அதாவது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே ஜனாதிபதி தேர்தலிலே முப்பத்தி ஒன்பது போட்டியாளர்கள் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே மொத்தமாக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றனர், எங்களால் மாத்திரமே அது முடியும் என ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் தமது கட்சியின் ஆதரவாளர்களை சந்தித்து பேசப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி பேசியிருந்தார். அவர் தனது ஆட்சியிலே யாரை பாதுகாத்தாரோ அவர்களை எதிர் கூறி அல்லது அவர்களை எதிர்த்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்ததை பார்க்க முடிந்திருந்தது. அதே நேரத்தில் சஜித் பிரேமதாச தாமே அடுத்த ஜனாதிபதி என்கின்ற விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதே போல அனுரகுமார திசாநாயக்காவும் தன்னுடைய ஆதரவாளர்களை ஆதரவாளர்களுக்கு முன்னால் பேசியிருந்தார். பல்வேறு விடயங்களை அவர் பதிவு செய்திருந்தார். மக்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றத்தினை தேசிய மக்கள் சக்தியால் மாத்திரமே ஏற்படுத்த முடியும் என அந்த கட்சியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இருபத்தொரு தேதி, அதாவது பாராளுமன்ற இருபத்தொராம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் அமர்வு வாரத்துக்கான பாராளுமன்ற அமர்வை இருபத்தொராம் தேதி மாத்திரம் கூட்டுவதற்கு சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்த்தன தலைமையிலே கூடிய பாராளுமன்ற அலுவலர்கள் பற்றிய குழு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முல்லைத்தீவிலே பெண்ணை தாக்கி சங்கிலி அபகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே புலிகள் மீதான தடை நீடிப்பு கனடிய அரசின் தீர்மானத்துக்கு இலங்கை அரசு வரவேற்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே கோப்பி கடை போல தேர்தல் ஆணைக்குழு விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அதாவது வேட்புமனு தாக்கல் செய்யும் நடவடிக்கையின் போது தேர்தல் ஆணைக்குழு ஒழுக்க கட்டுப்பாட்டை பேண தவறிவிட்டதாக அவர் விமர்சித்திருக்கிறார். வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. கீரிமலை கிருஷ்ணன் ஆலயத்துக்கு செல்ல இப்பொழுது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த முப்பது வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே கடற்படையினரின் கட்டுப்பாட்டிலே காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணன் ஆலயத்தின் வழிபாடுகள் அனுமதி இப்பொழுது வழங்கப்பட்டு அங்கே இடம்பெற்றதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே காங்கேசந்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. காங்கேசந்துறை நாகப்பட்டினம் சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்று காலை பத்து மணிக்கு நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் நாற்பது பயணிகளுடன் புறப்படுகின்ற இந்த கப்பல் மதியம் இரண்டு மணி அளவிலே காங்கேசந்துறை துறைமுகத்தை வந்தடைய உள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே வேட்புமனு தாக்கல் நிறைவு, சூடுபிடித்துள்ள தேர்தல் களம் என்கின்ற தலைப்புகளோடு குறித்த தேர்தல் தொடர்பான செய்திகள் பார்க்க முடிகிறது. பதினோரு மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான மருந்து பொருட்கள் கையளிக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு கூடிய செய்தி. அதாவது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு பதினோரு மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான மருந்து பொருட்களை கையளிக்கும் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதன் பின்னராவது மருந்துகள் அங்கே தொடர்ச்சியாக வழங்கப்படும் என்கின்ற நம்பிக்கைகள் வெளியிடப்படுகிறது. இப்பொழுதும் வெளிக்கடைகளிலே மருந்துகளை கொள்வனவு செய்யுமாறு எழுதி கொடுக்கப்படக்கூடிய விடயங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதே நேரத்தில் இயலும் ஸ்ரீலங்கா என்கின்ற தலைப்போடு முழு பக்கத்துக்கு ஜனாதிபதியினுடைய தேர்தல் தொடர்பான பிரச்சாரம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இவை இன்று முதல் பத்திரிகைகள் போன்றவற்றிலே பிரசுரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளை பார்க்கும்போது தோன்றுகிறது. இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையிலே தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு செய்தியாக செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் மோதலுக்கு தயார், முப்பத்தி ஒன்பது பேர் களத்திலே, மூன்று தமிழர்கள் இரண்டு முஸ்லிம்கள் போட்டி, கட்டுப்பணம் செலுத்தி ஒருவர் விலகல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம், மூன்று பேருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முப்பத்தாறு பேர் களத்திலே இருக்க போகிறார்கள் என்கின்ற விடயங்கள். இந்த முப்பத்தாறு பேரும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் போது எவ்வாறான விடயங்களை இலங்கை முகம் கொடுக்க போகிறது என்கின்ற விடயங்களும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயங்கள். முன்பக்க செய்திகளிலே கடத்தல் தொடர்கிறது, மக்கள் குற்றச்சாட்டு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த கூட்டத்தினுடைய தீர்மானத்தை மீறி மரக்கடத்தல்கள் மண் கடத்தல்கள் தொடர்ந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. மேலும் நுணாவிலில் மூன்று கிலோ கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சிலிண்டரில் ரணில் சங்குடன் அரியம், அது தொடர்பான செய்திகள், அதாவது திலகருக்கு குருவி இறகு லாந்தர் விளக்குடன் பொன்சேகா என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பல வேட்பாளர்கள் களமிறங்கினாலும் பொன்சேகா தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதரவை இந்த தடவை இந்த தேர்தலிலே போட்டியிட்டு தனக்கு யாருமே ஆதரவில்லை என்கின்ற விடயங்களை புரிந்து கொள்ளப் போகிறாரா என்கின்ற ரீதியிலே இந்த விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்திலே சட்ட ரீதியாக செயற்படாது தமிழினமாக, மன்னிக்கவும், கட்சி ரீதியாக செயற்படாது தமிழினமாக அணிதிரளுங்கள், ஆறு லட்சம் வாக்குகளை எதிர்பார்க்கின்ற பொது வேட்பாளர் என திரு விக்னேஸ்வரன் அறைகூவல் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இன்றிலிருந்து செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வரை கட்சி ரீதியாக செயல்படாது தமிழினமாக தமிழ் மக்கள் எமது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக அணி திரண்டு எமது தனித்துவத்தை நிரூபிக்க வேண்டும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளரும் யாழ் மாவட்ட எம்பியுமான நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அறைகூவல் விடுத்திருக்கிறார். அந்த செய்திகளுக்கும் இன்றைய பத்திரிகை முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அங்கே ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற இடத்திலும் திரு விக்னேஸ்வரன் அவர்கள் இருந்திருக்கிறார். அங்கே ஜனாதிபதி அவரை கை கொடுத்து பேசிய விடயங்கள் நேற்றைய தினம் செய்திகளிலே வெளிவந்ததை பார்த்திருப்போம். அதே நேரத்திலே வரலாற்றிலே இந்த முறை அதிக வேட்பாளர்கள் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஒன்பதாவது தேர்தல். இதுவரை எட்டு தேர்தல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஒன்பதாவது தேர்தலிலேயே அதிகளவான வாக்காளர்கள், அதாவது அதிகளவான வேட்பாளர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நாட்டிலே அழிவை தடுக்காதோர் ஆட்சியை பெற தகுதியானவர்களா மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். எரிந்து கொண்டிருந்த நாட்டிலே அழிவை தடுக்க எதிர்க்கட்சிகள் எவரும் ஆதரவு வழங்கவில்லை. அரசாங்கத்தை பதவி விலகச் சொல்லிவிட்டு அவர்களும் ஓடிவிட்டனர். அத்தகையவர்கள் ஆட்சியை பெறுவதற்கு தகுதியானவர்களா என அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த நேரத்திலே இந்த தேர்தலில் இது விசேடம் என்கின்ற ஒரு தலைப்போடு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே விசேட அம்சங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதான வேட்பாளர்களில் ஒருவர் சுயேட்சையாக போட்டியிட்டும் கடந்த காலங்களை விடவும் அதிகளவான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கக்கூடிய விடயங்கள் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேர்தல் முற்றிலும் வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகிறது. இந்த நிலையில் மக்கள் வெற்றி பெறப்போகும் தேர்தல் இதென அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். நாட்டிலே சாதாரண மக்கள் வெற்றி பெறப்போகின்ற நாட்டு மக்களை புதிய திசை நோக்கி நகர்த்துகின்ற தேர்தலாக இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் அமையும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இடிந்து விழும் நிலையிலே நல்லூர் மந்திரிமனை பாதுகாப்பதற்கு தமிழ் உணர்வுள்ளோர் ஒன்றிணைந்து ஒத்துழைப்பு தாருங்கள், அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அந்த செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவர்களுடைய ஆட்சியின் கீழ் அல்லது அவர்களுடைய தலைமையின் கீழ் மாகாண சபை இருந்தது. அந்த நேரம் கூட அவற்றை புனரமைத்திருக்க முடியும். ஆனால் இப்பொழுது மக்களிடம் பணம் பெறுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையிலே மகப்பேற்று விடுதி அமைக்காவிட்டால் உணவை தவிர்த்து உயிரை விடுவேன், மகப்பேற்று வைத்திய நிபுணர் நா சரவணபவா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையிலே புதிய மகப்பேற்று விடுதி அமைக்கப்படாவிட்டால் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிரை துறப்பேன் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பெண் நோயியல் மற்றும் மகப்பேற்று வைத்திய நிபுணர் நா சரவணபவா கூறியுள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அவருக்கு அண்மையிலே விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. காங்கேசந்துறை நாகை கப்பல் சேவை இன்று தொடக்கம் ஆரம்பம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. குற்றச் செயல்கள் தொடர்பான தகவல்கள் போலீசாரால் குற்றம் இழைப்பவர்களுக்கு பரிமாறப்படுகிறது. போலீஸ் உயர் அதிகாரிகளிடம் முக்கொம்பன் கிராம மக்கள் முறையீடு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் விடுதலை புலிகளுக்கு கனடா தொடர்ந்தும் தடை, இலங்கை அரசாங்கம் அதனை வரவேற்றிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து நல்லைக்குமரனின் மலர் வெளியீடு தொடர்பான புகைப்படத்தோடு கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டைக்கு புதிய பஸ் சேவை என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் குற்றச் செயல்கள் தொடர்பான தகவல்கள் போலீசாரால் குற்றம் இழைப்பவர்களுக்கு பரிமாறப்படக்கூடிய அந்த செய்தி தினக்குரல் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாழிலே இந்திய துணை தூதரகத்திலே சுதந்திர தின நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மேலும் செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல் உரும்பிராய் மேற்கிலே அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தல் போட்டிக்களத்திலே முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் என்கின்ற செய்தியை இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையும் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கக்கூடிய விடயம். அதாவது இரு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட நாற்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார்கள், முப்பத்தொன்பது பேர் வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார்கள் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. சங்கு சின்னத்திலே களமிறங்குகிறார் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன், ரணிலுக்கு சிலிண்டர் சின்னம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இருபத்தொராம் தேதி கூடுகின்ற பாராளுமன்றம் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பேரம் பேசி மீண்டும் ஏமாற தயாரில்லை தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதாவது ஒவ்வொரு தடவையும் பேரம் பேசப்படுகிறது, பின்னர் அவர்கள் ஏமாற்றப்படு, குறிப்பாக பின்னர் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். எனவே இந்த ஏமாற்றப்படுகின்ற தமிழினமானது ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி உலகுக்கு ஒரு செய்தியை சொல்ல முயற்சி முயற்சிப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை என்று ஆரம்பம் என்கின்ற செய்தி பார்த்த செய்தி. மகாநாயக்க தேரர்களிடம் ஆசீர்வாதம் பெற்ற ரணில் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே புலிகள் மீதான தடை நீடிப்பு, கனடாவை வரவேற்ற அரசு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. பொதுமக்களின் சகாப்தத்தை உருவாக்க உறுதியளிக்கிறேன் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். எதிர்பார்க்கின்ற மாற்றம் எம்மாலேயே சாத்தியம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். இந்திய சுதந்திர தினம் தொடர்பான கொண்டாட்ட நிகழ்வுகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் திணைக்களம் தேநீர் கடை போன்றுள்ளது என விஜயதாச ராஜபக்ச குற்றம் சாட்டியிருக்கிறார். அது சார்ந்த விடயங்களும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையிலும் முன்பக்கத்திலே தரப்பட்ட விடயங்களாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே பாலைவனத்தின் பசும் புத்தரை என்கின்ற ஒரு விடயம் கட்டுரையாக தரப்பட்டிருக்கிறது. அது ஒரு தொடர் கதையாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது சார்ந்த விடயங்களை வாசித்து பயன்பெற முடியும். நாமல் ராஜபக்ஷவால் வெற்றி பெற முடியாது கூறுகிறார் பி ஹரிசன் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ராஜபக்ஷக்கள் வேண்டாம் என கோரிய மக்கள் போராட்டம் வெடித்திருந்தது, மாறாக போராட்டக்காரர்கள் நாமல் ராஜபக்ஷவை கோரவில்லை எனவும் சொல்லப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.